உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே, என் இயேசுவே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில நாட்களாக தேவ சித்தம் என்கிற ஒரு தலைப்பின்கீழாக ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானம் பண்ணி வருகிறோம். இன்றைக்கும் தேவ சித்தம் என்ன என்பதை குறித்து ஆண்டவர் இயேசு சொல்வதை பற்றி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் முதல் ஐம்பது வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்த பொழுது அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரரும் அவரோடு கூட பேச வேண்டும் என்று விரும்பினார்கள். அவருடைய சீஷர்களை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பேச வேண்டும் சொன்னபோது சீஷர்கள் அவரிடத்தில் போய் சொன்னார்கள், ஆண்டவரே உங்களை பார்த்து பேச வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், என் பிதாவுடைய சித்தத்தின்படி செய்தவர்களே எனக்கு தாயும் எனக்கு உடன் பிறந்த சகோதரர்களுமாயிருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் அவளை பார்த்து சொல்வதை பற்றி இங்கே வாசித்து பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு உலகத்தில் இருந்த பொழுது அவருக்கு உண்மையான தாய் இருந்தார், தகப்பன் இருந்தார்கள், ஆனால் உடன்பிறப்புகள்லாம் இருந்தார்கள். அப்படி இருந்தாலும் அவர் யாருக்கு முன்னுரிமை கொடுத்தார் என்றால் பிதாவின் சித்தம் செய்பவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்தார். முப்பது வருஷமாக அவரோடு கூட குடும்பத்தில் தனக்கு தந்த தகப்பனுக்கும் தனக்கு தந்த தாய்க்கும் கீழ்ப்படிந்திருந்தார். பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமானால் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று பத்து கட்டளை ஒன்றாக சொல்லப்படுகிறது. அது மிக முக்கியமான ஒரு கட்டளையாக இருக்கிறது. ஆகவே அவ்வளவு அதிகமாக தகப்பனையும் தாயும் கனம் பண்ண ஆண்டவர், ஆனால் இந்த இடத்திலே வந்தபோது ஆண்டவர் இயேசு கொடுத்த ஒரு முக்கியமான ஹைலைட்ஸ் என்னவென்றால், எனக்கு தாயார் யார், எனக்கு சகோதரர்கள் யார் என்று தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னார். இவர்களே என்னுடைய தாயாரும் இவர்களே என்னுடைய உடன்பிறப்பு சகோதரர் என்று சொன்னார். அப்படியானால் ஆண்டவர் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறார் என்றால் தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களை குறித்து. இன்னும் இதே மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை. ஆண்டவரே உம்முடைய நாமத்து நிமித்தம் தீர்க்க தரிசனம் சொன்னமே, பிசாசுகளை துரத்தினமே என்று சொன்னார். உங்களை நான் அறியேன் என்று சொன்னார். ஏனென்றால் அவர்கள் என்னுடைய பிதாவுடைய சித்தம் செய்யவில்லை. என்னுடைய பிதாவின் சித்தம் செய்பவர்கள் யார் என்று யாரை குறித்து அவர் அடையாளம் காட்டினார் என்றால் அர்ப்பணித்தவர்கள், தேவனுடைய அழைப்பை பெற்றவர்கள், தேவனுக்கென்று முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காக சேவை செய்கிற அந்த சீஷர்களை பார்த்து சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னாரே. தேவ சித்தம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு அந்த கெத்செமனே தோட்டத்தில் என் சித்தம் இல்லை உங்க சித்தம், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமையினால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தம் இல்லை உங்க சித்தம். ஆண்டவர் சித்தம் என்பது எதை காண்பிக்கின்றால், நூற்றுக்கு நூறு hundred percent we have to surrender our life to our God. நாமும் நம்முடைய ஆண்டவருடைய சித்தத்துக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். May God bless you.
உந்தன் சித்தம் போல் நடத்தும் கர்த்தாவே நீர் நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே.